நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலம் அதிக அளவில் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா சார்வஞ்சி பூச்சி தொல்லை தாங்கவே முடியல. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா என் வயலில் வெள்ளை பூச்சி கண்ட்ரோலே ஆகலை, ஏபிட்ஸ் கண்ட்ரோலே ஆகலை, கருஞ்சீடை போகவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய விவசாயிகள் வந்து நம்மள்ட்ட மருந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டே ரொம்ப எக்ஸலண்ட்டாகவும் இருக்கும். அதான் அனைத்து ஏரியாலையும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய மருந்து தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதான் பார்த்தீங்கன்னா Sumitomo கம்பெனியில் வரக்கூடிய சுமி பெர்மிட். இந்த சுமி பெர்மிட் எவ்வளோ அளவு யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மில்லி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா Mono Mono வந்து பார்த்தீங்கன்னா Mono கொட்டப்பம் சொல்லுவாங்க. யூபிஎல் கம்பெனியில் போஸ்டில் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மில்லி, ஒரு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லி. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா டாடா கம்பெனியில் வரக்கூடிய Manik. இந்த Manik வந்து பார்த்தீங்கன்னா அஸ்டாம்பிரேட் கெமிக்கல். இது எவ்வளோ அளவு யூஸ் பண்ணும் பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம் அளவில் சேர்த்து யூஸ் பண்ணணும். அதாவது இந்த மூணு மருந்து சேர்த்து நூறு லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணலாமுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மாணிக்கு நூறு கிராமு, Mono இரநூத்தம்பது மில்லி, அஸ்டாம்பிரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது மில்லி. அதாவது இந்த மூணு மருந்து சேர்த்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வயலில் வந்து பார்த்தீங்கன்னா கத்தி நடவு பண்ணியிருந்தீங்கன்னா வெள்ளை பூச்சியெல்லாம் பக்கா ரிசல்ட் கண்ட்ரோல் வரும். அது பார்த்தீங்கன்னா சாமந்தி நடவு பண்ணிங்கன்னா சாமந்திக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீடைக்கு ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. சீடை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சீடைனா ஏபிட்ஸு, அந்த ஏபிட்ஸ் எப்படி இருக்கும், அதோட அட்டாக் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல உங்களுக்கு ஆல்ரெடி காட்டியிருப்போம். அதுதான் பார்த்தீங்கன்னா ஏபிட்ஸோட தாக்கம். அதை அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறையா விவசாயிகள் தெரியாமல் பல மருந்து வாங்கி அடித்து நிறைய பேர் கண்ட்ரோல் இல்லை கண்ட்ரோல் இல்லை நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு பக்காவாக ரிசல்ட் வர மாதிரி இந்த ஒரு காம்பினேஷன் சொல்லியிருக்கோம். இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதான் பார்த்தீங்கன்னா எங்கள் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் கடை ஆரம்பிச்சது கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் பக்கமாச்சு. ஒன் இயராக பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு அதுக்கு முன்னாடியும் சரி நாங்கள் ஒர்க் பண்ணும்போதும் சரி இந்த சுமி பெர்மிட் மாணிக்கம் Mono எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் விவசாயிகளுக்கு கொடுத்து ரிசல்ட் வைஸ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லி திரும்ப வந்து இதே காம்பினேஷனாக அவங்களே வந்து கேட்டு வாங்குற அளவுக்கு ரொம்ப ரிசல்ட் ரிசல்ட் உள்ள காம்பினேஷனு. கண்டிப்பாக உங்கள் வயலில் சீடை இருந்துச்சுன்னா இந்த காம்பினேஷனை சேர்த்து யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னாவும் கொஞ்சம் உங்களுக்கு லோ காஸ்ட்டாக தான் வரும். ரிசல்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். வேறு வேறு ஏதாவது இந்த மருந்து பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் இல்லை வேறு ஏதாவது மருந்து பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மருந்து பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நம்ம கடையோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி பூச்சிகளை மருந்து இப்போ தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா இல்லை களைக்கொல்லி, உரங்கள், மருந்துகள் இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, புது புது விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம T N Vivasayam மகன் யூடியூப் சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்.